கார்த்திகை தீபம் ஏற்றியாச்சுங்க. கரெக்டாக ஆறு மணிக்கு அண்ணாமலையார் கோயிலில் தீபம் ஏற்றுனாங்க. ஆறே கால் இருக்கும் நாங்கள் ஏற்றையில. ஏன்னா கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால அது எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணங்காட்டி ஆறே கால் ஆயிடுச்சு. நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சுங்க. பாருங்க, பூ இந்த செம்பு விளக்கி இருக்கேன், அதிலெல்லாம் பூ போட்டு வச்சுருக்கேன். ச ரொம்ப சந்தோஷமாக சாமி கும்பிட்டாச்சு. வெளியில் பாருங்க, காற்றடிக்கிறதுனால காற்றடிக்குது, மழை வேறு பெய்யுது, அதனால் எரிய மாட்டேங்குது. அதனால் இங்கனக்குள்ளே பாருங்க நாலு விளக்கு வச்சு இங்கனக்குள்ளே வச்சுருக்கேன். எரிஞ்சு எரியுது. இங்கே நிலகால்கிட்ட வச்சது ஒன்று அமர்ந்துருச்சு, ஒன்று எரியுது. பொருத்தி வைக்கலாம். காற்று உசு உசுன்னு காற்றடிக்கிறனால ஒன்று சேர்த்து வச்சுருக்கேன். இல்லைன்னா நிறைய விளக்கு வைப்போம். பால்கனிலெல்லாம் வைக்கிற வைப்போம். கொஞ்சம் காற்று கம்மியாக இருக்கும், எரியுது. இல்லைன்னு ஜன்னல்லெல்லாம் வைப்போம். அந்த இந்த ஜன்னல்லெல்லாம் வருஷம் வருஷம் வைப்போம். போன வருஷம்லாம் வச்சேன். கொஞ்சம் லேசாக எரிஞ்சிக்கிட்டு இருக்குது.
பேசாம கார்த்திகை கிளம்பிடலாமா? டேய், சும்மா இரு.
நல்லா திருப்தியாக கும்பிட்டாச்சுங்க. நீங்கள்லாம் எத்தனை மணிக்கு விளக்கு ஏற்றுனீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆறு மணிக்கு தான் அண்ணாமலையார் கோயிலில் ஆறு மணிக்கு மேலே ஏற்றுனாங்க. அதுக்கு பின்னாடி தான் நாங்கள் விளக்கு ஏற்றினோம். விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டோங்க. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி கார்த்திகைகளுக்கு விளக்கு நிறைய விளக்கு வைப்போங்க. அது வச்சு வெளியில் ஒரு பத்து இருபது விளக்குக்கு மேலே வச்சு வைப்போம். ஆனால் இந்த தடவை காற்று மழை வைக்க முடில. இங்கே அரு விளக்கெல்லாம் விளக்கி எடுத்து எல்லாம் வச்சுருக்கேன். எண்ணெய் திரி எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். நான் காற்றுக்கு கொண்டு வெளியில் வைக்க முடியல. இப்போவே காற்றுக்கு பாருங்க அமர்ற மாதிரியே எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. சாமி கும்பிட்டாச்சுங்க. அவ்வளோதான். இன்னும் ரெண்டு நாளைக்கு விளக்கு ஏற்றுவோங்க. நாளைக்கு காற்று இல்லைன்னா வெளியில் பால்கனி பூரா வைக்கலான் இருக்கோம். போன வருஷம் அப்படி தான் மறுநாள் மூணாம் நாள் தான் வச்சோம் வெளியில் பூரா காற்றடிச்சிக்கிட்டு.
அடுத்த வீடியோவில் பார்க்க பார்க்கலாங்க. சாப்பாடு இன்னும் ரெடி ஆகிட்டுருக்கு. காலைல இருந்து இன்னும் சாப்பிடல. விரதம் விரத சாப்பாடு தான் பாதி ரெடி ஆகி வச்சுருக்கு. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, அதை பார்த்துட்டு சாப்பாடு சாப்பிடணுங்க. ரெண்டு பேருமே சாப்பிடல, தம்பியுமா நானுமே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லோரும் சந்தோஷமாக சாமி கும்பிடு. அந்த அண்ணாமலையார் தெய்வம் எல்லாத்துக்கும் கால் கை சுகத்தை கொடுத்து நல்லபடியாக வச்சுருக்கட்டும், நல்லா ஆரோக்கியத்தை கொடுக்கட்டும், எல்லாத்துக்கும் நல்லபடியாக ஆரோக்கியம் கொடுக்கட்டும்னு நான் சாமியை கும்பிட்டுக்கிறேன்.